வணக்கம். பேரு ரோபோ சங்கர், ஆனால் மனிதன். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்றக்கு தகுதியான ஒரு இடம் அவனோட உடல் மட்டும்தான். உடல் ஆரோக்கியம்தான் உலகத்தில் மிக பெரும் செல்வமே. ரோபோ சங்கர் அவர்கள் தனதோட இளம் வயதில் கடினமான உழைப்பு, கடினமான வெற்றி, கடினமான முயற்சி எல்லாம் பண்ணி பெருசாக சாதிச்சார். பணம் இருக்குது, பேருக்கு, புகழ் இருக்குது, எல்லா பேருக்கு. ஆனால் அவர் இல்லை. நாற்பத்தி ஆறு தான் ஆச்சு வயசு. அன்பு அன்பர்களே, நம்ம ஜெயிக்கணும், சாதிக்கணும், முன்னேறணும், அனுபவிக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், நிறையா காசு பார்க்கணும் லைஃப்பில், மாற்றமே இல்லை. ஆனால் ஆரோக்கியம் என்கின்ற முதல் விஷயம் இல்லாமல் இந்த உலகத்தில் எதையும் சாதிக்க முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது உடற்பயிற்சி செய்யுங்க, ஒரு நேரமாவது ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, வேர்க்க விறுவிறுக்க வாரத்தில் ரெண்டு நாள் நடங்க, நிறையா தண்ணி குடிங்க, நிம்மதியாக தூங்குங்க. இதுதான் பெரும் செல்வம். ரோபோ சங்கர் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கின்றேன். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கவனம் வையுங்கள். உடல் ஆரோக்கியம்தான் அனைத்தையும் நமக்கு வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ரோபோ சங்கர் அவர்களின் ஆத்மா சாந்தி அடையட்டும். இந்த மாதிரியான இறப்புகளை பார்த்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது என்னன்னா, அவர் என்ன மைனஸ் பண்ணாரோ அதையே நம்ம கற்றுக்கணும். அதை நம்ம செய்யாமல் இருந்தாவே படிப்பினையே நம்ம வாழ்க்கையை முன்னேற்றும். புரிந்து செயல்படுங்கள். வாழ்க.